ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான பதிவு என்னென்னா, அதாவது நம்ம அம்மா அப்பா நம்ம அம்மா அப்பா நம்ம மாமனார் மாமியார் யாராக இருந்தாலும் அவங்க இருக்கும் போது அவங்க வேல்யூ நம்மளுக்கு புரிஞ்சிருக்கும். அவங்க இல்லாதப்ப தான் நம்மளுக்கு அவங்களோட அருமை இன்னும் நம்மளுக்கு புரியும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம டெய்லி அவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃபோன் காலாவது நம்ம பண்ணி பேசணும். அது நம்ம பெற்றவங்களா இருந்தாலும் சரி, நம்ம மாமனார் மாமியாராக இருந்தாலும் சரி, ஒரு ஃபோன் கால் பண்ணி பேசி சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா அப்படின்னு நம்ம கேட்கணும். இதுதான் இன்னைக்கு. ஏன்னா என் மாமனார் வந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தவறிட்டார். அது வந்து அவர் இருக்கும் போது இருக்கிற இதை விட அவர் இல்லாதப்ப தான் அவரோட நம்மளுக்கு அருமை ரொம்ப புரியுது. ஏன்னா என்ன சொல்கிறது, நான் வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டேன். எனக்கு வந்து நான் என் எங்கள் அப்பா அம்மாவுக்கு என்னோடய விஷயம், என்னோட நான் லவ் பண்ணுறேன்னு தெரியறதுக்கு முன்னாடியே நான் ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே என் மாமனார் வந்து என்கிட்ட வந்து ஃபோன் பேசுவார். சரண்யா, எப்போ உன்னை பொண்ணு கேட்க வர, எப்போ உன்னை பொண்ணு கேட்க வர அப்படின்னு கேட்பார். நான் தான் சொல்வேன், மாமா நான் டென்த்து எடுத்துக்கிட்டு இருக்கேன், மேத்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன், இப்போதைக்கு வேண்டாம் இப்போதைக்கு வேண்டான்னு நான் அவரை இது பண்ணுவேன். என் பையன் என் பையன் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றான், வேறு யாரையும் அவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படல அப்படின்னு சொல்லி என்னை வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே அவர் என்கிட்ட ஃபோன் பேசுவார். நாங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறு ஜாதி, யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஈவன் எங்கள் அம்மா அப்பாவும் ஒத்துக்கலை. இதுக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா ஒத்துக்கவே இல்லை. நான் ஒரு ரெண்டு வருஷம் வீட்டில் ரூமில் தான் அடைஞ்சு கிடந்தேன், கல்யாணத்துக்கு ஒத்துக்காமல் இருக்கும். என் மாமனார் வந்து அதை ஒத்துக்கிட்டார். ஒரு ஒரு என் அம்மா அப்பாவும் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து ஒத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் என் மாமனார் வந்து அதை முன்னாடியே ஒத்துக்கிட்டாரு. நாங்கள் வேறு வேறு ஜாதியாக இருந்தாலும் அவரோட மகனுக்காக என்னை ஏற்றுக்கிட்டு அவங்க குடும்பத்தில் ஒருத்தியா, அவங்க அவங்க சமுதாயத்தில் ஒருத்தியாக என்னை ஏற்றுக்கிட்டு எனக்காக சில நல்லதும் அவர் பண்ணியிருக்காரு. அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அவர் அவரை அவர் போய் சேர்ந்துட்ட பிறகு எனக்கு ரொம்ப அது என்னோட சுயநலமும் அதில் இருக்குது. ஏன்னா என்னென்னா, இப்போ எல்லார் வீட்லேயும் ஒரு கருத்து வேறுபாடு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சம்டைம் வரும். அப்போ வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அவங்க மகனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் என் மாமனார் அப்படி கிடையாது, எனக்காக பேசுவார், எப்போவுமே எனக்காக தான் பேசுவார். என் மாமனார் மட்டும் இல்லை, என் மாமியாருமே எனக்காக தான் பேசுவாங்க எப்போவுமே. என் குடும்பம், அவங்க குடும்பமே எனக்காக தான் பேசுவாருங்க. அவர் இல்லாதப்ப தான் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இனி எனக்காக யார் இருப்பா, இனி எனக்காக யார் பேசுவா அப்படின்ட்டு அது ஒரு மனக்குறையாகவே இருக்குது. இந்த பதிவு எதுக்குன்னா, நம்ம வந்து ஒருத்தவங்க அதாவது நம்ம பெற்றவங்க இருக்கும் போதே அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிறோமோ இல்லையோ, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் பண்ணி டெய்லியும் சாப்பிட்டீங்களா, மாத்திரை போட்டிங்களா, அட்லீஸ்ட் இதையாவது நம்ம அதை கேட்கணும். நம்ம வெளியூரில் இருந்தாலும் நம்ம அட்லீஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணியாவது நம்ம இதையாவது கேட்கணும். அதுதான் இன்றைக்கான பதிவு. இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணணுன்னு நான் ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம்.